ஹல்லேலூயா. ஆண்டவரே, thank you Lord. உம்முடைய முன் விருப்பத்தையும் ஆண்டவரே, உம்முடைய முன் சித்தத்தையும் ஆண்டவரே, ஆண்டவரே 29 வருஷத்திற்கு முன்பதாக அந்த இடத்தை எங்களுக்கு நீங்க கொடுத்தீங்களே ஐயா. ஒரு நோக்கத்தோடு ஆண்டவரே நாங்க ஆண்டவரே ஜெபத்தில் ஆண்டவரே அதை கட்டி எழுப்பின பிரயாசங்களை ஆண்டவரே ராவும் பகலுமாய் ஆண்டவரே, ஆண்டவரே ஒவ்வொரு காரியமாய் நாங்கள் பார்த்து பார்த்து செய்ததெல்லாம் உமக்கு தெரியும் ஆண்டவரே. Thank you Lord. இந்த நேரத்தில் ஆண்டவரே நாங்கள் உம்மிடத்தில் வந்திருக்கிறோம் ஐயா. ஒரு சிறு கூட்டமாக ஆண்டவரே அப்பா உம்மை ஆராதிக்கிற பிள்ளைகளாக நாங்கள் ஐயா, எங்களை அழைத்த தெய்வம் நீர் உண்மையுள்ளவர் ஆண்டவரே. ஆண்டவரே உமக்கென்று ஒரு ஆலயத்தை ஐயா ஜனங்கள் உற்சாகமாய் கொடுத்தையா அந்த காரியங்களை நாங்கள் செய்தது நீர் ஐயா பரலோகம் அதை பார்த்தபடியினால் உமக்கு நாங்கள் மனதார நன்றிகளை செலுத்துகிறோம். எல்லாம் thank you அப்பா. ஆண்டவரே ஏசப்பா ஆண்டவரே நீங்க தான் எங்களுக்கு நியாயம் செய்யணும். நாங்க எந்த ஜட்ஜ் மூலியமா, எந்த வக்கீல் லாயர் மூலியமா நாங்க எங்க போனோம், நாங்க அதை எப்படி அப்ரோச் பண்ணணும், எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நாங்கள் அப்படி பண்ணது இல்லை ஆண்டவரே. எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. எங்களுக்கு தெரிந்தது மட்டும் இயேசு என்கிற நாமம் தெரியும் ஐயா. எங்களுக்கு இயேசு என்கிற நாமம் தெரியும். Thank you Lord. ஹalleluya, ஹalleluya. இயேசுவே ஸ்தோத்திரம். Thank you Father. ஆண்டவரே, ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாக நாங்க ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே இதற்கு விரோதமாக எழும்பி நிற்கிற எல்லா ஆண்டவரே எரிகை கோட்டைகள் இயேசுவின் நாமத்தில் தகர்ந்து விழட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில். ஹalleluya. அக்கம் பக்கம் இருக்கிற எல்லா மந்திர கிரியைகள் ஆண்டவரே, செய்வினைகள் ஆண்டவரே, பில்லி சூனியங்கள் இயேசுவின் ரத்தத்தை கொண்டு சொல்லுங்க, இயேசுவின் ரத்தத்தை கொண்டு அழிக்கிறோம் ஐயா, அழிக்கிறோம், அழிக்கிறோம் ஐயா. ஹalleluya. எந்த விதமான நியாயமான பதில் இல்ல ஆண்டவரே, அது எங்களுக்கு தெரியும் ஐயா. ஆண்டவரே thank you Lord. நாங்கள் யாரிடம் செல்வோம் ஐயா? எங்களுக்கு நீர் இல்லாமல் யாரு உண்டு ஆண்டவரே? ஆண்டவரே, ஆண்டவரே, இயேசு தெய்வமே இறங்குவீராக, மனம் இறங்குவீராக. தாவீதின் குமாரனே, தாவீதின் குமாரனே, ஆண்டவரே, ஆண்டவரே ஐயா, ஒரு வருடங்களாக ஏறக்குறைய ஆண்டவரே ஐயா நாங்கள் ஜெபித்துக் கொண்டே இருந்தோம் ஐயா. ஏசையா, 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 எங்களுக்கு வழி காட்டுங்க ஐயா, எங்களுக்கு வழி காட்டுங்க ஐயா. மனிதர் கண்களிலே தயவு வேண்டுமே, மனிதர் கண்களிலே தயவு வேண்டுமே அப்பா, மனிதர் கண்களிலே தயவு வேண்டுமே. கிருபை தாங்க ஆண்டவரே, கிருபை தாங்க ஐயா. எங்களுக்கு இன்னும் ஆண்டவரே முன்னேற்றி செல்ல வழிகளை எங்களுக்கு காண்பீங்க. எந்த ஜட்ஜ் ஆண்டவரே, எந்த லாயர்கிட்ட போனோம், எந்த ஜட்ஜ் வருவாங்க, அந்த ஜட்ஜ் தீர்ப்பு கொடுக்கும் பொழுது உம்முடைய வாயாக இருக்கட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா, ஜெபிக்கிறோம் ஐயா, ஜெபிக்கிறோம் ஐயா. ஐயா ஐயா, உம்முடைய நாமத்திற்கு மகிமையாகி ஆண்டவரே கட்டப்பட்ட அந்த ஆலயம் ஐயா தடையில்லாமல் கட்டி முடிக்க உதவி செய்தீங்களே ஐயா. கட்டி கொடுத்தவர் நீங்க நடத்துவீங்க, உம்முடைய சித்தம் நடத்துவீங்க. நாங்க நம்புறோம், நாங்க விசுவாசிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, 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 மத்த புறஜாதியார் ஆண்டவரே, புத மதத்தினர் ஆண்டவரே, ஆங்காங்கே ஆண்டவரே கல்களை வைத்து ஆண்டவரே இஷ்டம் போல தேவனை ஆராதிக்காங்களே ஆண்டவரே, உயிருள்ள தேவனை ஆராதிக்கிற ஆண்டவரே எங்களுக்கு நீதி உள்ள நியாயாதிபதியாய் நீர் இருக்கிறீர் ஐயா, இருக்கிறீர் ஐயா, இருக்கிறீர் ஐயா. உம்மை பார்க்கிறோம் ஐயா. உம்மை பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டு போனது இல்லை, உம்மை பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டு போனது இல்லை ஐயா, போனது இல்லை ஆண்டவரே, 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 உதவி செய்வீராக, உதவி செய்வீராக. எங்களுக்கு உதவிகரம் நீட்டுங்க, மனுஷர் தயவு உண்டாகட்டும் ஐயா. ஆண்டவரே, அந்த ரிப்போர்ட்ல நியாயமான ஒரு காரியமும் இல்லை ஆண்டவரே. ஆனாலும் ஐயா இவ்வளவு தடையின் மத்தியில ஆண்டவரே, ஆண்டவரே, விடாபிடியாக விசுவாசத்தோடு உம்முடைய பாதத்தை பிடிக்கிறோம். எல்லாரும் சொல்லி ஜெபிங்க, எல்லாம் சொல்லி ஜெபிங்க. அப்பா இரக்கம் காட்டுங்க ஐயா, இரக்கம் காட்டுங்க ஐயா, இரக்கம் காட்டுங்க ஐயா. எவ்வளவு தடைகள் ஐயா, எவ்வளவு தடைகள் ஐயா. நாங்கள் ஜெபிக்க மீளாமல் ஆண்டவரே ஐயா, ஆண்டவரே, பொல்லாத பிசாசானவன் ஐயா ஆண்டவரே அதிகாரியுடைய மனதை ஆட்கொண்டிருக்கிறது. தேவரே நீர் அறிவீர், தேவரே நீர் அறிவீர். பொல்லாத ஆண்டவரே ஆவிகள் ஆண்டவரே, ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு பின்னால நின்று ஆண்டவரே, ஆண்டவரே அப்பா ஐயா சரியான ஒரு பதில் இல்லாம ஆண்டவரே, ஒரு நியாயமான ஒரு காரணம் இல்லாம ஐயா அவங்க ரிஜெக்ட் பண்ணதை நீங்க பார்த்தீங்க, நீங்க பார்த்தீங்க ஐயா, நீங்க பார்த்தீங்க ஐயா. எங்களுக்கு இரக்கம் செய்யுங்க ஐயா, இரக்கம் செய்யுங்க ஐயா, இரக்கம் செய்யுங்க ஐயா. நாங்க உம்மையே பார்க்கிறோம் ஐயா, ஐயா, ஐயா. நாங்க சோர்ந்து போகாமல் ஐயா ஆண்டவரே நீர் உண்டு, உம்முடைய வார்த்தை உண்டு, நீர் இருக்கிறீர், நீர் செய்வீர் ஐயா என்று சொல்லி நாங்க விசுவாசிக்கிறோம் ஐயா, நாங்க விசுவாசிக்கிறோம் ஐயா, விசுவாசிக்கிறோம். தேவரீர் உதவி செய்வீராக, தேவரீர் உதவி செய்வீராக. யாராவது ஒருவர் ஆண்டவரை நோக்கி இயேசுவே இறங்கு ஐயா என்று சொல்லி எங்களுக்கு உதவி கரம் நீட்டுங்க என்று சொல்லி நாங்கள் ஆண்டவரே கோர்ட்டுக்கு போகும்போது அந்த ஹை கோர்ட்டில் வழிகள் எல்லாம் திறக்கப்படும்படியாக ஆண்டவரே அதுல எப்படி எழுதியிருக்கிறதோ அதை பார்த்து ஒரு நியாயமான முடிவுக்கு, நல்ல ஒரு முடிவுக்கு வரும்படியாக, எங்க பக்கம் தீர்ப்பு வரும்படியாக இறைவா உதவி செய்யுங்க என்று சொல்லி யாராவது ஒருவர் சத்தத்தை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க பார்க்கலாம், ஜெபிங்க பார்க்கலாம். Thank you Lord.
இயேசுவே.